கல்யாணம் அப்படின்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லாருக்குமே சொர்க்கமாக அமைதா இல்லை சொற்பமான நபர்களால் சீரழிஞ்சு போதா அப்படின்றது தான் வாழ்க்கையோடைய பெரும் திருப்பமே. காதல் கல்யாணமோ இல்லை நிச்சயிக்கப்பட்ட கல்யாணமோ எதுவாக இருந்தாலும் ஒருவரை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறது மனித தன்மையற்ற செயலாகும். சில இனத்தினர் சில மதத்தினர் காதலை எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு சொந்த பிள்ளைகளையே கட்டாய திருமணம் செஞ்சு வச்சு கொன்னுடுறாங்க. கொடுமையோடைய உச்சமாக திகழும் கட்டாய திருமணங்களில் சிக்கி ஒரு பெண் எத்தகைய கொடுமையெல்லாம் சந்திக்கிறா அப்படின்றத தன்னுடைய போட்டோக்கள் மூலயமா அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க பாகிஸ்தான் புகைப்பட கலைஞர் ரிதாஷா. மூடி இருக்கிறது முகம் மட்டும் இல்லை, எண்ணற்ற உணர்வுகளின் மூட்டைகளும் தான். பிடிக்காத உணவை ஒரு கைப்பிடி அள்ளி வாயில போட்டாலே அது எவ்வளவு சிக்கும் என்பது தெரியும். ஒரு நொடியில தொண்டையில இறங்கிடுற இதுக்கே எப்படின்னா வாழ்நாள் முழுக்க பிடிக்காத நபர் கூட வாழ்ந்து உணர்வுகளை தொண்டைக்குள்ள புதைச்சி விம்மி விம்மி அழும் பெண்களுடைய நிலை எப்படி இருக்கும்? இந்த சமூகம் கட்டாய திருமணம் அப்படின்ற பேர்ல ஒரு ஆண் பெண்ணை கட்டி வைக்கிறது கிடையாது. பெண்ணை மட்டுமே ஒரு மாயச்சங்கிலியால கட்டி அவளை சமூகத்துல ஒரு சிறை கைதியாக்கி அடிமைப்படுத்துகிறது. ஒருவருடைய செல்வம் பொருட்கள் அழிப்பதை காட்டிலும் கனவு மற்றும் வாழ்க்கையை அழிப்பது பெரும் பாவச் செயல். மோந்திரத்தால் அடங்கி போவது அவ மட்டும் கிடையாது, அவளுடைய வாழ்க்கையும் தான். ரிங் மாஸ்டர் சொல்வதை கேட்டு சர்க்கஸ்ல ஆடும் விலங்குகளைப் போல தான் அவளும் கணவன் என்ற ரிங் மாஸ்டருடைய கட்டளைக்கு இணங்கி அடிமையாகி போறா. கட்டாய கல்யாணத்தின் போதே அந்த பெண்ணுடைய குரல் வலையை நெருக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவளுடைய பேச்சுக்கு எங்க இருக்க போது மதிப்பு? வாயில்லா பூச்சியாக வெறும் செக்ஸ் பொம்மையாகத்தான் பல ஆண்கள் கட்டாய கல்யாணத்துக்கு அப்புறமா வாழ்க்கையை நடத்துறாங்க. கட்டாய கல்யாணத்துல பெண்களுக்கு அளிக்கப்படும் ஆப்ஷன் ஒன்று தான், சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டணும், இல்லைன்னா மடிஞ்சு சாகணும். இந்த நவீன யுகத்துல இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. மெட்ரோ சிட்டிகளில் தவிர்த்து உலகின் பல பகுதிகளில் இது இன்னும் கட்டுக்கடங்காம தான் இருக்கு. அந்த பெண் ஆனந்தத்தில் அழுகிறாளா சோகத்தில் அழுகிறாளா அப்படின்ட்டு பிரித்து பார்க்கும் அறிவும் அரிய நேரமும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் முடித்த கணவர்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. சில பெண்களுடைய சிறகுகளை உடைக்கிறாங்க, சில பெண்களை சிறையில் அடைக்கிறாங்க. ஆக மொத்தம் என்னைக்கு வரைக்கும் பெண் அடிமைத்தனம் உலகில் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றதே நிஜம். இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.